Pandian store serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே சரவணனும் ரொம்பவே கோவமாகவும் அங்கே மயில்கிட்ட உன்னோட ஆதார் கார்டு இப்போ நீ கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதை கேட்டதுமே இங்கே மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் ஆயிடுது. ஏன்னா நம்ம அந்த ஆதார் கார்டை கொடுத்தோன்னா நம்ம கரெக்டான ஏஜ் அவர் கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாக்கு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே ஏதோ ஒன்று சமாளிச்சுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்தாட்டிக்க போயிட்டு அங்கே சரவணன் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ, நம்ம இந்த லாஸ்ட் பொய்யும் அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த வீட்லேயே என்ன வைக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே சரவணனும் இவளை நான் எப்படி கண்டுபிடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே மீனா, கோமதி, ராஜி எல்லாருமே இங்கே சாமி கும்பிட்டுட்டு தீபாவளி எல்லாம் முடிச்சுட்டு ரொம்பவே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே படுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே செந்திலுமே அங்கே மீனாவை அவங்க அப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தடைக்கிட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கே மீனா தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் எவ்வளவோ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர சொல்லி சொல்லிட்டு போனாங்க. அந்த மனசில் அதை நினச்சிட்டு இருந்தானா இவ தூங்கிட்டு இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே நினச்சிக்கிட்டு அங்கே போய் மீனாவை எழுப்பி, மீனா உங்கள் அப்பா அம்மா அங்கே வீட்டுக்கு வர சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதை மறந்துட்டியா? இப்போ ஃபோன் பண்ணி இப்போ வர சொல்லியிருக்காங்க, என்ன நீ படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே கேட்குறாங்க. உடனே எங்கள் மீனாவுமே எங்க நாளைக்கு போய்க்கலாங்க, எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, என்னை தூங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டி விட்டுட்டு அங்கே மீனாவுமே தூங்கிடுறாங்க. உடனே எங்கள் செந்திலுமே ரொம்பவே கோமாவும் வெளியே வந்துடுறாங்க. இப்போ அவங்க அப்பா அம்மாவுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது, மாமாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு அவருமே கால் பண்ணி, மாமா அங்கே மீனா ரொம்பவே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா, நான் கேட்டால் அவள் நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் படுத்து தூங்கிட்டு இருக்கா, நான் எப்படி மாமா வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனா அவங்க அப்பா கிட்டையுமே சொல்கிறாங்க. உடனே மீனா அவங்க அப்பாவுமே சரி மாப்பிள்ள சரி பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கட் பண்ணிடுறாங்க. ரொம்பவே அப்செட் ஆகும். ஏன்னா மீனாவும் செந்திலும் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பலகாரமெல்லாம் அவங்க பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறத இவங்களுக்காக தான். ஆனால் இங்கே இவங்க ரெண்டு பேரும் அங்கே போகல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சதுமே ரொம்ப வருத்தமாகவும் அந்த காலவையுமே கட் பண்ணிடுறாங்க. உடனே எங்கள் சரவணனும் அப்பா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு தடைக்கிட்டு இருக்காரு. அப்பாவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்பா கடைக்கு தான் போயிருப்பார், நம்மளும் பேசாமல் கடைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சரவணனுமே கடைக்கு கிளம்பிடுறாங்க. உடனே இங்கே பாண்டியன் உக்காந்துக்கிட்டு கணக்குமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா தீபாவளி முடிஞ்சு கணக்கு பார்க்கணும், ஏன்னா பார்த்தா தான் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும்னு சொல்லிட்டு கணக்குமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே 10,000 ரூபாய் ஒரு இடத்துலேருந்து வர வேண்டியது இருக்குது, அந்த 10,000 வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. நான் நேற்றே போய் கேட்டேன், அந்த பணமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எண்ணி பார்க்குறாங்க. இங்கே தான் இருக்கும், எங்கன்னா நம்ம எண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெல்லாம் முடிச்சுட்டு அங்கே எண்ணியுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அங்கே சரவணனுமே வந்துடுறாங்க. சரவணன் வந்து, என்னப்பா இன்னைக்கு தீபாவளிக்கு அனுமா நீங்கள் கடைக்கு வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க, வீட்டில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே, நான் கடையில் இருக்கேன்ப்பா, நீங்கள் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுமே சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும் இல்லைடா இருக்கட்டும், எனக்கு வீட்டில் இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்கும், எனக்கு கடைக்கு வரலனாவே அந்த நாளே போகாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே உக்காந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே மாணிக்கமும் தீபாவளியெல்லாம் முடிச்சுட்டு அங்கே கடைக்குமே வராங்க. வந்ததுமே வாங்க சம்மந்தி, என்ன தீபாவளியெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே கேட்குறாங்க. அதெல்லாம் நல்லா போச்சு சம்மந்தி, நீங்கள் எப்படி உங்கள் வீட்டிலலாம் எப்படி நல்லா கிராண்டாக கொண்டாடினீங்களா, எல்லாமே பலகாரம்லாம் செஞ்சீங்களா, எங்கே பலகாரம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாம் வீட்டில் இருக்குது, நீங்கள் கடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்டு நிம்மதியாக போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே சொல்லிட்டுறாரு. உடனே இங்கே கணக்கு பார்த்துட்டு இருக்கிறாரு பாண்டியனுமே. உடனே எங்கள் சரவணனும் போயிட்டு அந்த பணத்தெல்லாம் எண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காரு. உடனே அப்பா நீங்கள் இந்த மாதம் ரொம்பவே டவுனாக இருக்குப்பா, இப்போ அமௌண்ட் இது எதனா குறையுதா பாருங்கள், நிறைய இதில் காணாமல் போகிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுமே சொல்கிறாங்க. உடனே இங்கே அதை பார்த்துட்டு இன்னும் ஃபஸ்ட்லேருந்து நீ பாடுறா சரவணன், நீ எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நீ கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு, நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வெளியில் போய்ட்டுறாரு. இங்கே கணக்குமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. உடனே மாப்பிள்ளை கிட்ட நம்ம எப்படியாவது பேசணும், ஏன்னா இந்த பணம் காணாமல் போன விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா இங்கே மயில் அந்த வீட்லேயே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாணிக்கமும் அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை வீட்டிலலாம் எப்படி மயிலெல்லாம் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை மாமா எல்லாம் நல்லா இருக்காங்க. அது இல்லை மாமா, நாங்கள் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அங்கே மயிலுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம், வெளியில் கூட்டின்னு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அவளோட ஆதார் கார்டு வேணும், அவளை கேட்டால் அது சர்ப்ரைஸ் ஆகாது, அதனால தான் சரி உங்ககிட்ட கேட்கலாம், உங்ககிட்ட இருந்தால் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுமே ரொம்பவே நல்லவங்க மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கப்புறம் அங்கே மாணிக்கமும் யோசிக்காமல் அது எதுவுமே கேட்காம மயிலோட ஆதார் கார்டையுமே எடுத்து கொடுத்துட்றாங்க. எடுத்து கொடுத்ததும் சரவணனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம எப்படியோ இவர்கிட்ட பேசிக்க ஆதார் கார்டு எப்படி தான் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு ரெண்டே வார்த்தைக்கு அவர் இந்த ஆதார் கார்டை கொடுத்துட்டாரு. இதுக்கு மேலே இங்கே மீனா மயிலோட கொட்டம்லாம் இதோட அடங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டேட்டா பத்தை பார்க்குறாரு. பார்த்த உடனே இங்கே சரவணனுக்கு பயங்கர கோபமாகவும், அதை பார்த்த உடனே இங்கே சரவணனுக்கு பயங்கர கோபமாக வருது மீனா மயில் மேலே. மயில் இது மாதிரியெல்லாம் பொய் சொல்லி வச்சிருப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, என்னோட அவளுக்கு 2 வயசு அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுக்கு தெரிஞ்சதும் மயிலை உண்டு இல்லைன்னு பண்ண போகிறாரு இங்கே சரவணனும். இங்கே அந்த ஆதார் கார்டையும் எடுத்துக்கிட்டு இங்கே வேக வேகமாக ரொம்பவே கோபமாகவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே அங்கே பாண்டியனும் வந்து அங்கே மாணிக்கம் கிட்ட கேட்குறாங்க, எங்கே சரவணன் இங்கே இருந்தானே அவன் எங்கே போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் ரொம்பவே கோபமாகவும் அவர் கடையிலேருந்து கிளம்பினாரு, ஆனால் எதுவுமே என்கிட்ட சொல்லிட்டு கூட போகல, அவர் வீட்டுக்கு தான் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாணிக்கமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போனால் அவங்க ஒழுங்காக கூட செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே எங்கள் சரவணன் பயங்கர கோபமாகவும் இவ எத்தினி போய் எங்கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட புரியலை, இவங்க ஃபேமிலியே பொய் சொல்கிற ஃபேமிலி போல், நம்மக்கிட்ட எல்லாமே ஒன்றும் இல்லாமல் பொய்யே சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு எவ்வளோ தைரியமாக இந்த வீட்டில் அவள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் பயங்கர கோபமாகவும் போகிறாங்க. உடனே கோமதி ராஜி ரெண்டு பேரும் அங்கே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. மீனாவுமே தண்ணி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. அந்த நேரம் பார்த்து ரொம்பவே கோவமாகவும் சரவணன் உள்ளே வராரு. உடனே என்னம்மா இந்த சைடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக வேறு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கள் சரவணனும் அப்படி இப்படின்னு சமாளித்து பார்க்குறாங்க. அப்பயுமே மீனா நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உடனே இந்த உண்மையை மீனா கிட்ட மட்டும் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அண்ணி இங்கே பாருங்க, அங்கே மயில் வயசு அங்கே சொல்லிக்கிட்டு இருந்தால நீங்கள் அதிரசம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு வயசு 30ன்ற மாதிரி தான். 2010 நான் 10வது படிச்சுக்கிட்டு இருந்தேன், அப்போ நான் ஒரு படத்துக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால அதுதான் உண்மை. ஏன்னா அவளுக்கு இப்போ 30 வயசு ஆகுது, என்னோட 2 வயசு அதிகமாகுது. அவள் இத்தனை நாளாக நம்மக்கிட்ட இந்த பொய்யெல்லாம் சொல்லி மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறா. அவளை நான் ஆதார் கார்டு கேட்டுமே அவள் அந்த ஆதார் கார்டை கொடுக்காம இருந்தா. எனக்கு அப்போவே ஒரு சந்தேகம் வந்துச்சு. நான் அவங்க அப்பா கிட்ட எப்படியோ அந்த ஆதார் கார்டை வாங்கி டேட் ஆஃப் பர்த் பார்த்தா அவளுக்கு 30 வயசு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா இந்த ஒரு பொய்யை சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா கிட்ட சொல்லுவோம். மீனாக்கு பயங்கர கோபமாகவும் பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா இங்கே மயிலுக்கு 30 வயசு ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தாலுமே மாமா நீங்கள் எதுவும் மயில்கிட்ட நீங்கள் பேசிக்காதீங்க, இந்த விஷயத்தை பற்றி நான் அவகிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நீங்கள் டீல் பண்ணிக்கோங்க, இது அர்ஜென்ட்டில் நீங்கள் எதுவுமே அங்கே மயில்கிட்ட இது பேசிட போறீங்க, நான் மயில்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனை சமாதானம் பண்ணி அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மயிலுமே ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே ரூமில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே மீனாவுமே போய் அக்கா மயிலக்கா நீங்கள் என்ன பொய் சொல்லி வச்சுருக்கீங்க, இங்கே சரவணன் மாமா ரொம்பவே கோவமாகவும் வந்தார் உங்கள் மேலே, நான் எப்படியோ சமாதானப்படுத்தி அமுச்சு விட்டேன், நீங்கள் உங்களுக்கு 30 வயசு ஆக போதா, உங்களுக்கு 30 வயசு ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட என்கிட்ட சொன்னது கூட இல்லை, உன்னோட ஆதார் கார்டை பார்த்துட்டு இப்போ தான் சரவணன் மாமா என்கிட்ட சொல்லிட்டு போனார், அவர் ரொம்பவே கோவமாக வந்தார், அவர் வந்த கோவத்துக்கு உன்னை உங்கள் அம்மா வீட்டுக்கே அமுச்சு விட்டுட்டு இருப்பார், நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில்கிட்ட மீனாவுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே இங்கே கோமதியுமே கேட்டுடுறாங்க. கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா இங்கே மயிலுக்கு 30 வயசு அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு தெரிஞ்சதும் கோமதிக்கு பயங்கர கோபமாகவும் உடனே கதவை திறந்துட்டு உள்ளேயுமே போயிடுறாங்க. இங்கே கோமதியை பார்த்ததுமே மயிலுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. உடனேங்க கோமதியுமே போய், மயிலு நீ என்கிட்ட இது மாதிரி எங்கள் ஃபேமிலியவே நீ ஏமாத்திருக்க, உனக்கு சரவணனோட 2 வயசு அதிகமாக இருக்குது, இந்த விஷயத்த ஏன் அங்கே எல்லார்கிட்டையும் நீ இந்த விஷயத்த மறைச்ச, ஏன் இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மறைச்சியா? இந்த ஒரு பொய் தான் நீ மறைச்சி வச்சிருக்கியா, இல்லை எல்லா பொய்யும் நீ மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி பயங்கர கோபமாகவும் கேட்குறாங்க. அத்தை நான் இது சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன், இது அம்மா தான் இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மறைக்க சொன்னாங்க, மற்றபடி வேற எந்த தப்பும் இல்லை, வேற எந்த பொய்யுமே சொல்லல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் அங்கே மயிலுமே சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே அங்கே மீனாக்கு ரொம்பவே கோபமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்த அங்கே மயில் மறைச்சிருக்க கூடாது, ஏன்னா இந்த உண்மையை சொல்லிட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கணும். இப்போ இந்த விஷயமெல்லாம் மாமாக்கு இது தெரிய வந்துச்சுன்னா உன்னை இந்த வீட்டிலேயே வைக்க மாட்டாங்க, நீ இந்த பொய்யெல்லாம் எதுக்குக்கா சொல்லியிருக்க, உங்கள் அம்மா தான் ஏதோ புத்தி கெட்டு போய் அது மாதிரி ஒரு விஷயத்த பண்ண சொல்லிட்டாங்க, உங்களுக்கு தான் புத்தி எங்கே போச்சு, நீங்கள் நல்லா தானே படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனேங்க மயிலுமே நான் எங்கே படிச்சிருக்கேன், இந்த உண்மையை வேற உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, எங்கள் அம்மா சொன்ன ஒரு பொய்யால் இங்கே என் வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே உக்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அத்தை என்னை மன்னிச்சுக்கோங்க அத்தை, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், நான் எங்கள் அம்மா ஏதோ இந்த ஒரு பொய்யை சொன்னாதான் உனக்கு கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால ஏதோ நான் புத்தி கிட்டு போய் அது மாதிரி ஒரு பொய்யை நான் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டேன், என்ன இது மன்னிக்க முடியாத பொய் தான், என்ன மன்னிச்சுக்கோங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே மயிலை பார்த்ததும் மீனாக்கு ரொம்பவே வருத்தமும் இருக்குது. அத்தை இப்போ நம்ம இந்த விஷயத்தை பற்றி பேச வேணாம், ஏன்னா தீபாவளி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிற நாள், இந்த நாளில் இது மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் பேசி மனசு கஷ்டப்படுத்த வேணாம், நம்ம நாளைக்கு இந்த விஷயத்தை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கிட்ட மீனாவுமே சொல்கிறாங்க. உடனே கோமதியுமே இதுக்கு ஓகே சொல்லிட்டு, மயிலு உனக்கு இன்னைக்கு இல்லை, உன்னை நாளைக்கு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோமதியுமே கிளம்பிடுறாங்க. உடனேங்க ரொம்பவே வருத்தமாகவும் அங்கே மயில் உக்காந்து வழக்கம் போல் அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே இந்த விஷயத்த கால் பண்ணி அவங்க அம்மாக்குமே சொல்கிறாங்க, அம்மா இங்கே என்னோட வயசு இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே என்ன இந்த வீட்லேயுமே வைக்க மாட்டாங்க, அதுவும் இல்லாமல் உங்கள் அப்பா இது உன் புருஷன் பண்ண வேலை திருட்டுத்தனத்தை இப்போ இன்னும் தெரிய வந்துச்சுன்னா இந்த வீட்டில் வாழ்க்கை போகிற அந்த வீட்டில் நான் என்னால் இருக்கவே முடியாது, நீங்கள் பண்ணதெல்லாமே என்னோடய வாழ்க்கையை கேள்விக்குறி ஆக்கிட்டீங்க, இப்போ அத்தை வந்து என்ன இப்படி அப்படியா திட்டிட்டு போனாங்க, ரொம்பவே அசிங்கமாக திட்டிட்டு போனாங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குமா, என்னால் உயிர் வாழவே முடியாது, நான் செத்துடணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. மயிலவங்க அம்மா கேட்டதுமே மயிலவங்க அம்மாவுக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. ஆனால் மயிலுக்கிட்ட வருத்தப்படுற மாதிரி காமிச்சிக்காம, மயிலு அவங்க என்ன சொன்னாலும் சரி, நீ அங்கே கல்யாணம் பண்ணிட்டு போயிட்ட, இதுக்கு மேலே இந்த வீட்டுக்கெல்லாம் நீ வர வேலை வச்சுக்காத, அங்கேயே நீ எப்படியோ ஒன்று சமாளித்து நீ அங்கேயே இருந்தது. ஏன்னா இங்கே அவரை பார்த்துக்க என்னை பார்த்துக்கிறதுக்கே இங்கே ஆள் யாரும் இல்லை. உங்கள் தங்கச்சி வேற அவள் காலேஜ் வேற படிச்சுக்கிட்டு இருக்கா. அவளோட வாழ்க்கை நாசமாக போயிடும். நீங்கள் வீட்டுக்கு சைடு இது வந்துடுறது போகிறாங்க சண்டை போட்டுட்டு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீயே ஃபேஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலவங்க அம்மாவுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டால் மயிலுக்கு, அம்மா நீங்கள் சொல்ல வேண்டிய பொய்யெல்லாம் சொல்லி என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, ஆனால் இங்கே கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது நான் மட்டும்தான். நீங்கள் சொகுசாங்க உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு தீபாவளி அனுமா நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தெரியும் அந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே அங்கே மயிலவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் மயிலவங்க அம்மாவும் பயங்கரமாக இன்னும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன்னா நானும் அழுந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக அங்கே மயிலுக்கிட்ட ஏதோ ஒன்று சொல்லி கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணிவிட்டு அவங்க அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. மயிலோட வாழ்க்கை இது மாதிரி ஆயிடுச்சே, அவள் பிரெக்னண்ட்டாக இருந்தால் அவளுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்துருந்துச்சுன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இப்போ இன்னொரு பிரச்சனை வேற இது கிளம்பியிருக்கா, இங்கே இது போய் எங்கே போய் முடிய போதோ, நீ இது மயிலை இது வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னா மயில் எங்கே போவானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் மயிலுமே ஐயோ ஐயோ என் வாழ்க்கை போயிடுச்சே, இந்த விஷயம் உங்கள் சரவண என் மாமாவுக்கு வேற தெரிஞ்சிருச்சு, இன்னும் பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன இந்த வீட்டிலேயே வைக்க மாட்டாங்க, ஏன்னா அவ்வளோ பெரிய பொய்யை நான் சொல்லி இங்கே அவரை வேற கட்டிட்டு வந்துட்டேன், இந்த வீட்டில் நான் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆனால் இங்கே ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து என்னை இந்த வீட்டிலேயே இருக்க விடாத மாதிரி பண்ணி விட்டுரும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயிலுமே உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க. உடனே இங்கே கோமதியும் மீனாவும், மீனா உடனே இங்கே மயிலக்கா இது மாதிரி ஒரு பொய்யை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலத்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா சொல்லுவோம். உடனே இங்கே கோமதியுமே நானுமே அதே தான், இங்கே மயிலுக்கு 30 வயசு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேள்விப்பட்டதுமே நெஞ்சே வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இங்கே சரவணனுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, சரவணன் என்ன பண்ண போகிறானே தெரியலையே, இங்கே மயிலை வேற வீட்லேயே வைக்க மாட்டான், இவளை வேற கட்டின்னு வந்துட்டு அவளை அவங்க அம்மா வீட்டுக்குமே அனுப்ப முடியாது, இப்போ கட்டின்னு வந்துட்டான் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ இனி இவ்வளோ நாளாக அவன் எப்படி வாழ்ந்தானோ அதே மாதிரி வாழ்ந்துட்டான், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இங்கே அவனுக்கு இது வேற தெரிஞ்சிருச்சு, இங்கே இந்த விஷயத்த அவர்கிட்ட வேற போய் சொல்லி இந்த விஷயம் எவ்வளோ பெருசாக ஆக போகுது. இங்கே மயிலுக்கு கொஞ்சம் கூட புத்தின்றது இல்லை, இந்த விஷயத்த முன்னாடியே அவ சொல்லிட்டு இருந்தானா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. இப்போ இந்த பிரச்சனை வெளிவரும்போது இது எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு அவள் கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே இங்கே பழனிவேலுமே இங்கே பாண்டியன் வேலை கொடுத்து வெளியே அமுச்சு விட்டுறாங்க. சுகன்யா பாண்டியன் மேலே பயங்கர கோபமாகவும் இருக்காங்க. ஏன்னா அங்கே சரவணன் இருக்கார், அவருக்கெல்லாம் வேலை கொடுக்காம இங்கே பழனிவேலுக்கு வேலை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் மேலே பயங்கரமாக கோபமாக இருக்குது. ஏன்னா சுகன்யா அவங்க அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. பழனிவேலுமே கூட்டிகிட்டு போகிறேன் இங்கே பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் பாண்டியன் அதுக்குள்ளே வேலை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யாவுக்கு பயங்கர கோபமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்னதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.